Patrikaidotcom நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். திருமணம் ஆக வேண்டும் என்றால் ஜோதிடரை நாடி போவோம், அல்லது அதற்காக சில பேர் இருக்கிறார்களே அவர்களை நாடி போவோம். எங்கேயுமே போக வேண்டாம். இந்த பாடலை பாடுங்கள், திருமணம் கட்டாயம் நடந்துவிடும். ஏனென்றால் murugan இன் அணி மாலையை அவன் தந்துவிட்டால் வேறு என்ன வேண்டும்? குளிர் மாலை, அவன் மாலையில் அந்த மாலையை நமக்கு தந்து விடுவான். அருணகிரிநாதர் தன்னை ஒரு பெண்ணாக பாவித்து நாயகி நாயக்கன் பாவத்தில் இந்த பாடலை பாடியிருக்கிறார். ஆனால் திருப்புகழில் என்ன செய்ய வேண்டும்? இது பாடினால் இது வரும், அது பாடினால் அது வரும் என்று நாம் எண்ணக்கூடாது. எந்த பாடலை பாடினாலும் நமக்கு என்ன தேவையோ அதை மனதில் நினைத்து எந்த பாடலையும் பாடினாலும் அவன் நம் விருப்பம் போல் அதை வரமாக நமக்கு தருவான். இருந்தாலும் இது இதற்கு கூடுதல் சிறப்பு இருக்கிறது. ஒரு பாயசத்தில் முந்திரி பருப்பை போட்டால் எப்படி இருக்கும்? அதே போலதான் பாயசம் பாயசம்தான், இருந்தாலும் முந்திரி பருப்பு போல் இந்த பாடல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்காக இந்த பாடல் அமைந்துள்ளது. அப்படி இப்ப இப்பொழுது நாம் பாடலை பார்க்க போகிறோம். விரல் மாறன் ஐந்து மலர் வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற குரவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர்மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிவான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாள மலை மாவு சிந்த அலை வேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதி தீர அறிவால் அறிந்து உன் இருத்தாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. இவ்வளவு அழகான பாடல் பாருங்கள். விரல் மாறன். விரல் என்றால் என்ன? யாவரையும் மயக்கும் சக்தி உடையவன். யார் அவன்? மன்மதன். இப்பொழுது நாம் பதம் பிரித்து பார்க்கலாம். விரல் மாறன் ஐந்து மலர் வாழி சிந்த என்று கூறுகிறார். விரல் என்றால் வலிமை, வீரம். எதில் வீரம்? மற்றவர்களை மற்றவர்களின் மனதை அவன் கடைவான். அவன் பெயரே மன்மதன். மன்மதன் என்றால் மனத்தை கடைபவன். எப்படி கடைவான்? கடைந்து அவர்களுடைய மனத்தில் இந்த மோகத்தை, இந்த காதலை அவன் அவன் அதற்குள் புகுத்துவான். காமத்தை புகுத்துவான். விரல் மாறன், யாவரையும் மயக்குகின்ற சக்தியுடையவன் மன்மதன். மன்மதன் என்றால் மனத்தை கடைபவன், அதில் காமத்தை உண்டு பண்ணுபவன். அதனால்தான் சிவகாமி, சிவகாம காமத்தை உண்டு பண்ணினான் அவர், அவன் மேல் உண்டு பண்ணுவாளாம் அவள் அம்பிகை, சிவகாமி என்று பெயர் வந்தது. ஆனால் இவன் எல்லோரையுமே காமத்தில் அழைத்து கொள்வான், அதில் வெற்றி அடைவானாம். விரல் மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த, கையில் என்ன வைத்திருக்கிறான்? அந்த அம்பு வில் இருக்கிறதே, அந்த வில் கரும்பு. ஆனால் அம்பு இருக்கிறதே தாமரை, மாம்பூ, முல்லை, நீலோத்பலம், அசோக்கு. இதை ஏன் விதவிதமாக வைத்திருக்கிறான்? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலையை எதிராளிக்கு ஏற்படுத்துமாம். பெண்களோ அல்லது ஆண்களோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒவ்வொரு நிலையை மயக்கம் வரும் அல்லது எதிர்படுவார்கள், சேருவார்கள். அதே போல நிறைய விதவிதமான நிலைகளை உண்டு பண்ணுவான். வானில் என்ன உண்டு பண்ணுவான்? ஒரு பெண் இருக்கிறாள், அந்த நாய்க்கு என்ன செய்கிறாள்? வானில் மிக இந்து வெயில் காய, வானில் குளிர்ந்த இரவு நேரத்தில் என்ன ஆகிறது? வானில் குளிர்ந்த சந்திரன் வெளிப்படுகிறது, அது அமிர்தத்தை பொழிகிறது, குளிர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் இவளுக்கு எப்படி இருக்கிறது? வெயில் காய, சூரியன் மாதிரி இவளுக்கு வெயிலை உண்டு பண்ணுகிறதாம், சூட்டை உண்டு பண்ணுகிறதாம். மித வாடை வந்து தழல் போல ஒன்ற, மித வாடை, மிதமான வாடை, வடக்கிலிருந்து வருவது வாடை காற்று. அந்த காற்று இவளுக்கு சூடாக இருக்கிறதாம். அதாவது இவளால் தாங்க முடியவில்லை, காதலனை பிரிந்து இருக்கிறாள் அல்லவா? அதனால் இந்த பாடல் யார் கணவன் மனைவி பிரிந்து இருந்தால் அவர்கள் இருவரும் சேருவதற்கு கூட இந்த பாடலை நாம் பாடலாம். அதனால் இவள் மித வாடை வந்து தழல் போல ஒன்ற, அந்த வாடை இருக்கிறதே, காற்று இருக்கிறதே, இவளுக்கு அது சூடாக இருக்கிறது. இதமாக தானே இருக்க வேண்டும், ஆனால் இவளுக்கு சூடாக இருக்கிறது, தழல் போல ஒன்ற. வினைமாதர்கள் என்ன கூறுகிறாள்? ஐயைய எப்படி இருக்கிறாள் என்று வசைப்பாடுகிறார்களாம், அவளை வைகிறார்கள். இப்படி அலங்காரம் இல்லாமல் இப்படி சோர்ந்து வீழ்கிறாளே, இவள் காதலனியை நினைத்து கொண்டிருக்கிறாளே என்று தன் தன்னுடைய வாயில் வந்தவைகளை எல்லாம் வசைப்பாடி தீர்க்கிறார்கள். வினைமாதர் தம் தம் வசை கூற, யாரை பார்த்து? குரவாணர் குன்றிலுரை பேதை. குரவாணர், அந்த குரவாணர்கள் இருக்கிறார்களே, ஐம்புலன்களாகிய குரவர்களுடைய அந்த இடத்தில் இருக்கிறார்கள், வளர்கிறாளே, வசிக்கிறாளே, அந்த பேதை பேதை பெண்ணை பார்த்து கூறுகிறார். பேதை கொண்ட அறியாமையுடைய பெண்ணாகிய ஜீவாத்மா, ஜீவாத்மா பொதுவாக இவர் கூறுகிறார், யாரையும் குறிப்பிடவில்லை. அந்த பேதை, அந்த ஜீவாத்மா அடைந்த கொடிதான துன்பமயில் திரு. அப்படி என்ன துன்பம் இப்பொழுது கூறினாரே, அந்த வாடையெல்லாம் சுடுகிறது, அந்த சந்திரன் குளிர்ச்சியாக இல்லை என்று, அந்த மன்மதன் மன்மதனுடைய அம்பு இவள் மேல் பாய்கிறது என்று அத்தனையும் கொடிதான துன்பத்தை இவளுக்கு ஏற்படுத்துகிறதாம். அதனால் மயக்கம் அடைகிறாள். மயக்கம் என்றால் தன்னுடைய காதலனை நினைந்து அந்த மயக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறாள். அதனால் வேறு ஒன்றுமே, வேறு எந்த வேலையும் இல்லாமல் அந்த மயக்கத்திலேயே கிடக்கிறாள். அதனால் யாராவது பேசினால் கூட அவளுக்கு அது தெரியவில்லை. அப்படி இருக்கும் அந்த கொடிதான துன்ப மயல் தீருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? முருகா, நீ அணிந்திருக்கிறாய், எத்தனையோ மாலைகள் அணிந்திருக்கிறாய் அல்லவா? குளிர் மாலையின் கண், ஒரு மாலை பொழுது, அந்த குளிர்ச்சியான மாலை பொழுது இருக்கிறதே, அவளுக்குத்தானே அது குடிதான இது சூடாக இருக்கிறது, நமக்கு அப்படி இல்லையே. அதனால் அந்த குளிர் குளிர்ச்சியான அந்த மாலை பொழுதில் நீ அணிந்திருக்கிறாயே, அந்த மாலையை அணிமாலை அவளுக்கு தந்து விடேன் என்று கூறுகிறார். மாலை தந்து, ஆனால் இவர்தான் கூறுகிறார், தன்னை நாயகி பாவ பாவத்தில் கூறுகிறார் அல்லவா, தனக்கு தந்தார் போலும் கூறலாம், அல்லது மற்றவர்களுக்கு யார் யார் அப்படி ஏங்குகிறார்களோ அவர்களுக்கும் தந்தார் போல் கூறலாம். இப்பொழுது நாம் அருணகிரிநாதரை கூறுகிறார் என்றே வைத்துக் கொள்ளலாம். அதனால் குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ, குறுகாயோ என்றால் என்ன, மறுவாயோ, நெருங்கி வரமாட்டாயோ என்று கூறுகிறார். அதனால் அவள் என்னென்ன குறைகள் கண்டு கண்டிருக்கிறார்களோ அதையெல்லாம் நீதான் முருகா தீர்க்க வேண்டும் என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார். அதனால் கணவன் மனைவி பிரிந்தாலும் சரி, காதலர்கள் பிரிந்தாலும் சரி, அல்லது திருமணமான ஆக வேண்டும் என்றாலும் சரி, இந்த கூடுதல் இந்த பாடலை பாடி நாம் நன்மையை பெறலாம். அதற்கடுத்து இறைவனை பற்றி, சிவ sivaperuman ஐ பற்றி கூறுகிறார். மரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து. மான் குட்டி, மரிமான் என்றால் இளமையான இளமையாக உள்ள மான். அந்த மானை மான் மழுவை கையில் ஏந்தி இருக்கிறார் அல்லவா, அதனால் மரிமான் என்று கூறுகிறார். க கரத்திலே உள்ள கருணையுடன் ஏந்திருக்கிறார். அதை இறையோன், எப்பொழுதுமே இறைவன் sivaperuman, இறைவன் என்றாலே sivaperuman தான். கோவில் என்றால் சிதம்பரம் அல்லவா, அப்படி இறைவன் என்றால் sivaperuman. அதனால் அவர் மான்குட்டியை ஒரு கையில் ஏந்தி இருக்கிறார். அவருடைய மனம், சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்ந்து வந்தானேவன், அதை இப்பொழுது இங்கு சுட்டி காட்டுகிறார். இறையோன் மகிழ்ந்து பிரணவ அந்த பிரணவோபதேசம் கூறி கூறினார் அல்லவா, அந்த பிரணவோபதேசம் கூறியதனால் அவர் மகிழ்கிறாராம். அப்படி என்னுடைய வை வயிற்றில் பாலை வார்த்தாய் என்று நாம் எல்லாம் சொல்லுவோம். அவர் சொல்லுவாரா? sivaperuman சொல்லுவாரா? அவர் மகிழ்ந்தது போல் நடிக்கிறார், அதாவது தனக்கு தெரியாதது போல் நடிக்கிறார். அவர் நடிப்பில் சிறந்தவர். பிரணவ உபதேசம் கூறினார் அல்லவா, அதனால் தன் குழந்தை கூறுகிறதே என்று நாம் அந்த ஆங்கிலத்தில் நம் வரிசையாக கூறினால் கூட, அல்லது அரிச்சுவடியை கூறினால் கூட நாம் மகிழ்வோம். நமக்கு தெரியாதா என்ன? அதனால் sivaperuman உக்கு தெரியும். இருந்தால் தன் குழந்தை தன் காதில் ஓதுகிறதே என்று அப்படி மகிழ்ச்சி அடைகிறான். மகிழ்ந்து வழிபாடு தந்த, ஏன் வழிபாடு தருகிறார் இறைவன் என்று நாம் சிந்திக்கலாம். ஏனென்றால் அப்பொழுது நீ எனக்கு அந்த பிரணவ உபதேசத்தை கூறுவாயா, நீ அவனுக்கு அந்த அது அதனுடைய பொருள் தெரியவில்லை என்று பிரம்மனை சிறையில் அடைத்தால் அல்லவா, அது உனக்கு தெரியுமா, அது எனக்கு கூறேன் சற்று என்று அவர் கேட்கிறார். அப்பொழுது murugan கூறுகிறார், சரி சரி நான் கூறுகிறேன், ஆனால் எந்த முறையில் கூற வேண்டுமோ அப்படித்தான் நான் கூறுவேன். தாங்கள் இவர் வாய்ப்பொத்தி கீழே உட்கார்ந்து இவரை தொடையில் உயரத்தில் வைத்து, குழந்தையை murugan ஐ உயரத்தில் வைத்து அவர் காதில் சிவனார் மனம் குளிர அவர் காதில் சொன்னாராம். எவ்வளவு அந்த சிவ swamimalai இருக்கிறதே, swamimalai யில் உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் நீங்கள் எல்லாரும் பார்த்திருப்பீர்கள். அந்த காட்சி இப்பொழுது கண்டு கழியுங்கள். அதுதான் இவர் கூறுகிறார். வழிபாடு தந்த மதியாளா. மதி என்றால் என்ன? ஒரு அறிவு. என்ன அறிவு? ஞான அறிவு. அதனால் ஞான வடிவாகவே இருப்பவரே என்று murugan ஐ விழிக்கிறார். மலை மாவு சிந்த. மலை என்றால் எப்பொழுதுமே இந்த திருப்புகழில் மலை என்று வந்தால் அது கிரௌஞ்சகிரியை தான் குறிக்கும். ஏனால் ஏனென்றால் இந்த கிரௌஞ்சகிரி அந்த சுரபத்ம எல்லோரும் இருக்கிறார்களே, அவனுடைய சகோதரர்கள் எல்லோரும் இருக்கிறார்களே, அவர்களை காப்பதற்காக முன் அரணாக இருந்தது. அதை அழித்தால்தான் மற்றவர்களை நாட முடியும், அவர்களை எதிர்க்க முடியும். அதனால் கிரௌஞ்சகிரியை முதலில் அழித்தான் அவன். மலை மாவு, மாவு என்றால் மாமரம், ஏனென்றால் போர் வந்தது அல்லவா? போரில் murugan உம் சூரபத்மனும் போரிட்டார்கள். இவன் பல உருவங்கள் எடுத்தான், கடைசியில் மாமரமாக இருந்து கடலுக்குள் புகுந்தான் அல்லவா? அந்த மாவு, அந்த மாவும் அந்த மலையும் அந்த மாமரமும் சிந்த என்றால் அழிய, பிளவுபட சிந்த என்ன செய்தான்? அலை வேலை அஞ்ச. உடனே அலை வேலை, அலைகள் இருக்கும். வேலை என்றால் இந்த இடத்தில் வேல் என்றால் உங்களுக்கெல்லாம் தெரியும் வேல் ஆயுதம் என்று. ஆனால் இந்த வேலை என்றால் கடலை வேலை என்று குறிக்கிறது. அதனால் அலைகள் உள்ள அந்த கடலை அஞ்சும்படி, ஆஹா நம்மிடம் இந்த வேல் வந்து பாயுமோ, நாம் நீராவிய ஆகி இந்த தண்ணீர் எல்லாம் போய்விடுமோ என்று அது அஞ்சித்தாம். அப்படி அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா, தன்னுடைய கையில் உள்ள வடிவாக இருந்த அந்த வேலை எறிந்த தீரனே, அறிவால் அறிந்து உன் இருத்தாள் இறைஞ்சும். பாச அறிவும் பதி அறிவும் நீங்கி இந்த மெய் அறிவு இருக்கிறதே, அந்த ஞான அறிவு, அந்த அறிவினால் மெய் அறிவினால் உன்னை உணர வேண்டும் முருகா. அப்படி உணர்ந்து உன் இரு தாள் இறைஞ்சும், அப்படி உணர்ந்து உன்னுடைய இரு பாதங்கள் இருக்கிறதே அதை வணங்கும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அதனால் அடியார்கள் என்ன செய்கிறார்கள்? உன்னுடைய பாதங்களை அதை அதை பிடித்து கொள்கிறார்கள். முருகா நீதான் புகலிடம், முருகா நீதான் சரணாகதி, முருகா நீதான் எனக்கு அஞ்சல் தர வேண்டும், என்று அஞ்சல் என்று நீ வர வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதனால் அடியார் இடைஞ்சல் கரைவு, அவர்களுக்கு என்னென்ன இடையூறுகள் இடையூறுகள் துன்பங்கள் என்னென்ன இருக்கிறதோ அதையெல்லாம் அவன் களைந்து விடுவான். அந்த நம்பிக்கை வேண்டும் முதலில். அப்படி இடையூறுகளை நீக்குபவரே. அவர் எங்கே இருக்கிறார்? அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து. அழகான செம்பொன், செம்மையான பொன் என்றால் அழகு, அழகான அந்த மயில் மேல் எப்பொழுதுமே அமர்ந்திருக்கிறார். murugan என்றால் வேலும் மயிலும் உண்டுதானே. அதனால் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே, அலைகள் எல்லாம் வாய் என்று கூறுகிறார். அலைகள் எல்லாம் இந்த கோவிலை தாண்டி வராது, கோயில் கோயிலில் மோதி பிறகு பின்னால் சென்றுவிடும். அந்த கோயில் அந்த அலை கடைசியில் இந்த கோவில் வீற்றிருக்கிறது. நீ அதாவது பிறவி அலைகள் இருக்கிறதே, உன்னை நான் ஓடக்காரனாக இங்கே இருந்து நான் உங்களை கரையிலிருந்து ஏற்றி விடுகிறேன் என்று சொல்லுமாறு அந்த கோவில் அமைந்திருக்கிறது. இப்படியாக அலைவாய் உகந்த சீரலைவாய், திருச்சீரலைவாய் என்று சொ கூறுவார். அந்த புனித தலத்தில் மகிழ்ந்து விற்றிருக்கின்ற பெருமையில் சிறந்தவரே என்று கூறுகிறார். அதனால் இதில் எவ்வளவோ தத்துவங்கள் தொக்கி இருக்கிறது. இப்படி மலர் வாளி சிந்த ஐந்து மலர் வாளியெல்லாம் சிந்தி காஷ்யப, சியவனர், விஸ்வாமித்திரர், கௌதமர், பராசரர் போன்ற பிரம்ம ரிஷிகளையும் இந்த காதலில், காதலில் என்று சொல்லக்கூடாது, காமத்தில் ஈடுபட வைத்தான். இந்திரனே அகல்யையை நாடி போனான் அல்லவா? அதனால் மன்மதனுக்கு விரல் மாறன், அதனால் தான் விரல் மாறன் என்று அவனுக்கு பெயர் வந்தது. அந்த விரல் என்றால் என்ன? அந்த தகுதி, அந்த வீரம், தைரியம் அவனுக்கு இருந்தது. யாவர் இவன் யாராக இருந்தாலும் சரி, சிவனை செய்யவில்லையா? யார் அதாவது sivaperuman சூரபத்மனை அழிக்க வேண்டும் என்றால் sivaperuman இடமிருந்து ஒரு குழந்தை வந்தால்தான் அதால் தான் அழிக்க முடியும் என்றால் sivaperuman நிஷ்டையில் இருந்தார். யார் அவரை அந்த நிஷ்டையிலிருந்து வெளிக்கொண்டு வர வருவார்கள் என்று சிந்தித்ததில் இவன் தான் அகப்பட்டான், மன்மதன் தான். அதனால் மன்மதனை ஏவி விட்டார். அப்பொழுது மன்மதன் இந்த ஐந்து பாண்டங் பாணங்களையும் சிவபெருமான் மீது ஏவி விட்டார். sivaperuman பார்த்த மாத்திரத்திலேயே, நெற்றிக்கண்ணை திறந்த மாத்திரத்திலேயே அவன் அழிந்து விட்டான். அதனால் சிவபிரான் அப்படி கண்ணை திறந்ததினால்தான் பார்வதி தேவியை மணம் புரிய நேர்ந்தது. சிவபெருமானால் தான் murugan வெளியில் வந்தான், அதாவது உதயமானான் என்று கூறலாம். இப்படியாக மன்மதன் எவ்வளவோ நல்லது செய்திருக்கிறான் என்றுதான் நாம் நாம் அறிய வேண்டும். இப்படியாக மன்மதனை பற்றி நாம் இங்கு பார்த்தோம் அல்லவா? அதனால் திருமணத்தில் தடை இல்லாமல் திருமணம் நடக்க வேண்டும் என்றால் இந்த பாடலை பாடலாம். அது மட்டுமல்ல, நம்ம அடியார் இடைஞ்சல் களைவோனே என்று நாம் அடியார்களாக ஆக வேண்டும். அடியார்கள் என்றால் என்ன? murugan உடைய bhakti, ப murugan ஐ bhakti செய்து அவனுடைய அடியாராக ஆகி நம்மளுடைய இடைஞ்சல்களை களைவான், நம்முடைய துன்பங்களை அவன் களைவான் என்று நம்பி இந்த பாடலை பாடுவோம். நன்றி, வணக்கம்.